நான் அம் ஞான் அம். ஞான்னா மலையாளத்துல நான் அர்த்தம், அது தூய தமிழ் சொல் தான். ஞான் அந்தம் அம் ஞான் அம் ஞானம். அதை விரித்து பார்த்தால் விரிஞானம், விஞ்ஞானம், புதிய புதிய ஒரு சில சித்தர்கள் பார்த்தீங்கன்னா கை இப்படி பண்ணிட்டே இருப்பாங்க. இதே தான் நம்ம பக்கம் போனால் பிராண்டிடுவாரோ அப்படின்னு நம்ம பயப்படுவோம். ஆனால் பிரபஞ்ச மகாசக்தியை அவர் எடுத்துட்டு இருக்காரு. கபால வர்மம் முழுவதும் இப்படி பண்ணும்போது இயங்கும். நகசாதனான்னு சொல்லுவாங்க. இந்த நகசாதனா பண்ணனாலே, அதாவது சித்தர்கள் கோவிலுக்கு போவதும் சிறப்பு தான், ஜீவ சமாதிக்கு போவது அதை விட சிறப்பு.
ம்.
உலகத்திலேயே 18 சித்தர்களுக்கு தனி சன்னதி மேற்கு தொடர்ச்சி மலையில பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் ஆனைமலை சாரல் என்கின்ற இடத்துல உருவாக்கியிருக்கிறோம்.
ம். ம். ம்.
அந்த இடத்துக்கு வர்றவங்களுக்கு 100% அவங்களுடைய ஆற்றலை அள்ளி வழங்குவது.
இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து சோஷியல் மீடியா வந்து ரொம்பவே வளர்ந்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். எங்கே பார்த்தாலுமே நானும் ஒரு சித்தர், இங்கேயும் ஒரு சித்தர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது வந்து உங்களோட பார்வையில் இது எப்படி இருக்கு? உண்மையா இல்லைன்னா நீங்கள் இதை எப்படி நினைக்கிறீங்க? பெண்கள் வந்து நார்மலாக ஒரு கோவிலுக்குன்னா வந்து போவாங்க. பட் ஆனால் இதுவே அவங்களுக்கு வந்து மாதவிடாய் போன்ற பிரச்சனைகள்லாம் வந்துச்சுன்னா போக முடியாது. ஆனால் சித்தர் கோவிலுக்கு இந்த மாதிரி இன்னல் இருக்கும்போது போகலாமா இல்லை போகக்கூடாது?
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் சார்ந்த பல பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்க போது, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சோஷியல் மீடியால சித்தர்கள் வழிபாடு மேலும் siddhar kovil அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பிரபலமா பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. சித்தர்களுடைய வழிபாட்டு முறைகள் என்ன, மேலும் பெண்கள் உடல் உபாதைகள் இருக்கும் நேரத்துல நம்ம வந்து கோவில்களுக்கு போலாமா, இது போன்ற பல கேள்விகளுக்கு நம்ம கூட பதிலளிக்கிறதுக்காக மூலிகை சித்தர் தியான திரு நாராயண சுவாமி அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. வாங்க நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு விடைகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா.
இப்போ வந்து சித்தர்கள்னாலே ஆண்கள் தான், பெண்கள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருக்கு. ஸோ அது வந்து உண்மையா?
அப்படி சொல்ல முடியாதுங்க.
ம்.
இப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவங்க கூட யார் இருந்தாங்க?
ம்.
சாரதா தேவி.
ம்.
அவர் சாதிக்கவில்லையா?
ம்.
அதே போல திருவள்ளுவர் அவருடைய வாழ்க்கை துணைவியார் வாசுகி, அவங்க சாதிக்கலையா?
ம். ம்.
கண்டிப்பா காகபுஜண்டர் மகிழா தேவி.
ம்.
இப்படி பெண்களும் சாதிக்க பிறந்தவர்கள் தான் சித்தர்களாக மாறி இருக்கிறார்கள்.
ம். ஓ.
என்ன ஆண்கள் அப்படி விட்டுட்டு டக்குன்னு வந்துட முடியும் குடும்பத்தை விட்டுட்டு.
ம்.
பெண்கள் பாசத்தினால் பிணைக்கப்பட்டு அவர்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்து முடிப்பதற்குள் அவர்கள் அந்த நிலையை கடந்து விடுகிறார்கள்.
ம்.
ஆண்கள் அப்படி அல்ல, எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படி போயிடுறாங்க. அதனால உங்களுக்கு பார்வையில் ஆண்கள் அதிகமாகவும் பெண்கள் குறைவாகவும் இருக்கிறது. ஆனால் பெண்களுக்கும் அதே சர்வ வல்லமை உண்டு.
ம்.
ஒரு பெண் நினைத்தால் அவர்கள் சித்தராகவும் முடியும். இப்போ நீங்க நினைச்சீங்கன்னா சித்தராக முடியும்.
ம்.
எப்படி? அதற்குண்டான தகுதிகளை வளர்த்து கொண்டால். எப்படி? ஆணவம், கன்மம், மாயை, நான் என்ற அகந்தையை ஒழிக்கணும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது அடிப்படை தகுதிகள் தான்.
ம்.
ஒரு MBBS படித்தா டாக்டர், ஒரு பிஎல் படித்தா ஒரு வக்கீல், ஒரு பிஎட் படித்தா ஒரு டீச்சர், பிஇ படித்தா என்ஜினியர்.
ம்.
சித்தருக்கு உண்டான தகுதி ஆணவம், கன்மம், மாயை. இந்த மூணும் நீங்குச்சுன்னா அவர்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா நான் என்கின்ற அகந்தை அழிந்தால் ஞானம் பிறக்கும்.
ம்ஹ்ஹ்ம்.
நான் அம் ஞான் அம், ஞான்னா மலையாளத்துல நான் அர்த்தம், அது தூய தமிழ் சொல் தான்.
ம்.
ஞான் அந்தம் அம் ஞான் அம் ஞானம். அதை விரித்து பார்த்தால் விரிஞானம், விஞ்ஞானம். புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து சயின்டிஸ்டா மாறுறாங்க, அல்லது இன்வென்டர்ஸ் நிறைய இன்வென்ஷன்ஸ் பண்றாங்க. அது விரிஞானத்தினால்.
ம்.
அதே அந்த ஞானம் மையப்படுத்திட்டு வந்தோம்னா மை ஞானம், மை ஞானம், மெய் ஞானம், மெய்ஞானம்.
ம்.
அந்த மெய்ஞானம் தாங்க சித்தர்களால் பண்ண முடியும்.
ம்.
மெய்ஞானத்தினால் முடியாதது உலகத்துல எதுவுமே இல்லை.
ம். ம். ம்.
அந்த விஞ்ஞானமே இன்னைக்கு திகைச்சிட்டு நிக்குது.
ம்.
எப்படி அந்த காலத்துல ஒன்றும் இல்லாத காலத்துல நம்ம தமிழ் சித்தர்கள் நாளையும் கோலையும் தெல்ல தெளிவாக குறித்திருக்கிறார்கள்.
ம். ம்.
எப்படி? இதுதாங்க விஷயம்.
ம்.
இதுல ஆண்களும் பெண்களும் பிரிவில்லை. யார் இந்த நான் என்கின்ற அகந்தையை அளிக்கிறார்களோ அவர்களுக்கு ஞானம் பிறக்கும். ரெண்டாவது கண்மம். இந்த உலகத்தில் உள்ள ஆசைகளை முற்றும் துறக்க வேண்டும். ஆசைன்னா நம்ம எல்லாவற்றையும் ஆசையா வச்சுட்டு இருக்கோம்.
ம். ம்.
ஆசை என்பது ஒரு ஆண் பெண்ணை கவருவதும் பெண் ஆணை கவருவதும் அவர்கள் சேர்கின்ற போது கிடைக்கும் இன்பமும் காமம் என்று சொல்கிறார்கள். ஆனால் சித்த இலக்கியம் அந்த காமத்தை சொல்றதில்லை. நமக்கு திருநெல்வேலி போனா அல்வா கிடைக்கும், அதுல இருட்டு கடைக்கு போனா ரொம்ப நல்லா இருக்கும், மனம் ஏங்குகிறது. ஒரு ஊருக்கு டீ சாப்பிட போறோம், எந்த கடையில டீ நல்லா இருக்கும் கேட்டுட்டு போறோம்.
ம்.
ஒரு ஊருக்கு பசிக்கிற நேரத்துல சாப்பிட்றதுக்கு போறோம், எந்த கடையில போனா உணவு நல்லா இருக்கும்.
ம். ம்.
இப்படி மனம் ஏங்குகிறது. இப்படி ஆசை கொண்ட மனம் ஏங்குதல் தான் கண்மம்னு சொல்றாங்க. அதெல்லாம் நீக்கணும்.
ம்.
அடுத்தது மாயை. இந்த உலகத்துல எல்லாமே மாயைங்க. சின்ன வயசுல துள்ளி குதிச்சு விளையாடிட்டு இருந்தோம், இப்ப போய் விளையாட முடியறதில்ல, அது மறைஞ்சு போயிடுச்சு, எல்லாம் மாறிடுச்சு.
ம்.
அதே போல ஒரு தாய் மகன் மீது அன்பு வச்சிருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் வந்ததுக்கு அப்புறம் அவங்க மறைஞ்சிடுறாங்க, திருப்பி மனைவி வந்துடுறா. அந்த தாயினுடைய அன்பு மாறாதது, ஆனால் காலத்தின் போக்கில் அது மாறிடுது. எல்லாமே மாயை. ஒரு கணவன் இறந்தால் மனைவி அழுவதும், மனைவி இறந்தால் கணவன் அழுவதும் அப்போது மட்டும்தான் அது உண்மை. அடுத்த நிகழ்வு வருகிற போது அதையெல்லாம் மறந்துடுறாங்க.
ம்.
இந்த மாயா உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை ஒரு மனிதன் உணர வேண்டும். ஆணவத்தை நீக்க வேண்டும், கண்மம் விருப்பத்தை அகற்ற வேண்டும், பற்றை நீக்க வேண்டும், இந்த மாயா உலகத்திலிருந்து விடுபட வேண்டும்.
ம். ம்.
இந்த மூன்று தகுதிகளையும் உங்களுக்குள் வளர்த்து கொண்டால் நீங்களும் வினைகரைத்து விட்டொழித்து பற்றறுத்து கடைசியில் ஒரு தகரத்தை தொட்டால், நீங்கள் தொட்டாலும் அந்த தகரம் தங்கமாகும். இதுதான் சித்தர்கள் நிலை அடையக்கூடிய ஒரு பக்குவம்.
ரொம்பவே தெளிவா சொன்னீங்க. வியப்பா இருக்கு நீங்க சொல்லும் போது, இப்படியெல்லாம் ஒண்ணு நடந்துட்டு இருந்திருக்கா, அதுல இருந்து நம்ம மீண்டு வருவோமா அப்படின்ட்டு ரொம்பவே சிறப்பா சொன்னீங்க. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல வந்து சோசியல் மீடியா வந்து ரொம்பவே வளர்ந்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். எங்க பார்த்தாலுமே நானும் ஒரு சித்தர், இங்கேயும் ஒரு சித்தர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது வந்து உங்களோட பார்வையில இது எப்படி இருக்கு? உண்மையா இல்லைன்னா நீங்க இதை எப்படி நினைக்கிறீங்க?
அதாவது எல்லோருமே, நீங்க சரியான கேள்வி கேட்டிருக்கீங்க, எல்லாரையுமே சித்தர்களாக மதிப்பிட முடியாது.
ம்.
அவன் உண்மையை தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒருத்தர் ஒன்று சொன்னால் அதை அப்படியே நம்பாம ஆய்வு செய்யணும்.
ம்.
இப்போ நான் சொல்றதை நீங்க அப்படியே நம்பணுங்கிற அவசியம் கிடையாது.
ம்.
ஆய்வு செய்யணும். இவர் என்ன சொல்றார், இவர் சொல்றதுல உண்மை என்ன இருக்கிறது என்பதை ஆய்வு செய்கின்றார் போல அதில் இருக்கக்கூடிய உண்மைகளை எடுத்துக்கணும். அது மாதிரி தான் கண்ணுக்கு தெரியும் எல்லோரையும் சித்தர்களாக நாம் போய் மதிச்சு அவங்கள வழிபடணுங்கிற அவசியம் கிடையாது.
ம்.
உங்களுக்கு அவர்களுடைய உண்மை நிலை அறிந்து அவரிடம் உண்மையிலே மகத்துவமான ஆன்மீகம் அதிகமான ஒரு தன்மை இவருக்கு நிறைஞ்சிருக்கிறது என்பதை அவருடைய பேச்சினாலும் செய்கையினாலும் சொல்லினாலும் அவர் செய்யக்கூடிய சேவையினாலும் உங்களாலே உணர்ந்து கொள்ள முடியும்.
ம். ம்.
ஆனால் சித்தர்கள் என்பவர்கள் பிரம்மத்தை பிடிச்சி உட்கார்ந்துட்டு இருப்பாங்க.
ம்.
பிரம்மத்தை பிடிச்சிருந்தா என்ன அர்த்தம்? எதுவுமே செய்யாம அப்படி மண்ணு மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கிறது. அதுக்கு அர்த்தம் அப்படி அல்ல. இந்த நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த அஞ்சை படைச்சது ஒரு சக்தி. அது கண்ணுக்கு தெரியாத காணாத சொரும் மகா பிரம்மம்னு சொன்னோம்.
ம்.
அந்த பிரம்மம் தான் போற்றுதலுக்கும் வழிபாட்டுக்கும் உரிய சக்தி. அதை அப்படியே இறுக பிடிச்சிட்டோம்னா, பிரம்மத்தை பற்றி கொண்டால், இறை நிலையை பற்றி கொண்டால் இவர் அப்படியே ஸ்டன் ஆகி நிற்பார். ஆஹா, உனக்கு முன்னால் நான் தூசு, நான் எதையும் செய்ய மாட்டேன், கைகட்டி வாய் புதைத்து அப்படியே செய்வதறியாது, குளிக்காம, சாப்பிட்றதுக்கு வேணுங்கிறத வச்சுக்காம, அடுத்த நேரத்துக்கு என்ன வேணும்னு தெரியாம, ஆடைகள் எல்லாம் இல்லாம அழுக்கான தோற்றத்தில் அங்கங்கே உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அவர்களிடம் உண்மை பேசும், அருகில் சென்றால் நல்ல நறுமணம், பரிமள கஸ்தூரி சந்தன வாசனை அப்படியே அமர்க்களமாக இருக்கும்.
ம்.
சித்தருடைய ஆலயங்களுக்கு போனாலும் இந்த காலை வச்சாலே அந்த அதிர்வலைகள் நாம அப்படியே மேன்மை அடைய செய்யும். அதை வச்சு நாம் தெரிஞ்சுக்கலாம். எல்லோரையும் போய் வணங்கு விழுந்து காலில் விழுந்து வணங்கணுங்கிறதெல்லாம் இல்லை. சித்த இலக்கியம் என்ன சொல்லுகிறது? காலில் விழுவது பாவம், தெரிந்தே விழுவது மா பாவம்.
ம். ம்.
ஆக நாம வந்து ஒரு யாரோ ஒரு தாய் பெற்ற ஒருத்தரை வந்து நம்ம காலில் விழுக வைக்கிறது மகா பாவம். அதை தெரிஞ்சே செய்யறது அவருடைய அறிவை சுரண்டுவதற்கு சமம். ஆக சித்தர்களை அடையாளம் காணுவது என்பது சிரமமான காரியம்தான். ஏன்னா அவங்க அருவருக்க தோற்றத்தோடு பிரம்மத்தை பற்றிய நிலையிலே யாரும் நம்மிடம் வந்து நம்மை தொந்தரவு செய்யக்கூடாது என்று சாக்கடை ஓரத்திலோ அல்லது தெருக்களின் ஓரத்திலோ தோற்றமே அழுக்கான தோற்றம். அந்த பார்த்தாலே நாம் என்ன பண்ணுவோம், ஐயோ நம்ம போய் அவங்ககிட்ட போகிறதா, ஏதோ பைத்தியக்காரன் போல இருக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஒரு சில சித்தர்கள் பார்த்தீங்கன்னா கை இப்படி பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதே தான் நம்ம பக்கம் போனால் பிராண்டிடுவாரோ அப்படின்னு நம்ம பயப்படுவோம். ஆனால் பிரபஞ்ச மகாசக்தியை அவர் எடுத்துட்டு இருக்காரு. கபால வர்மம் முழுவதும் இப்படி பண்ணும்போது இயங்கும். நகசாதனான்னு சொல்லுவாங்க. இந்த நகசாதனா பண்ணனாலே பிட்யூட்ரி, பீனியல், இந்த கிளாண்டெல்லாம் நல்லா வேலை செய்யும். ஆனால் பார்ப்பதற்கு அருவருக்க தோற்றம், ஆனால் பிரம்மத்தை பற்றிய நிலை இது பார்த்தால் நகைச்சுவையாக இருக்கக்கூடிய ஒரு செயல். ஆனால் அவருடைய மூளை சுறுசுறுப்பாக இயங்கி பிரம்மத்தை இருக பற்றிய நிலையில பல செயற்கரிய செயல்களை அவர் செய்யக்கூடிய வல்லமை பெற்றோம். இன்ஸ்டன்ட் எனர்ஜி உள்ள ஃப்ளோ ஆகும். முடி உதிர்தல் நின்று போயிடும், நினைவாற்றல் கூடும், சர்வ வல்லமை, கண் பார்வை கூர்மையாக கிடைக்கும், பேச்சு வல்லமை பெறும். கபாலவர்மம் முழுவதும் அந்த ஆற்றல் போய்கிட்டே இருக்கும். அப்ப அவங்க தெளிவாக இருப்பாங்க. அருவருக்கத்தக்க தோற்றம், ஆனால் அவர்களிடம் பிரகாசிக்கும் ஞானம். பக்கம் போனாலே அந்த சுகந்த மனம் வீசும். அப்படிப்பட்ட சித்தர்களை அடையாளம் காணுவது சிரமம்தான். இருப்பினும் நீங்கள் நான் சொல்கிற கோணத்தில் நீங்கள் போய் ஆய்வு செய்தீர்களே ஆனால் 10 பேர்த்த சந்திச்சிங்கன்னா நிச்சயம் 6-7 பேர் இந்த மாதிரி இருக்கிறவங்க சித்த நிலையை அடைந்தவர்களாக இருப்பார்கள். அவர்களை நாம் வணங்கலாம். வணங்கலாம் என்றால் காலில் விழுவதல்ல, பணிந்து அவர்கள் சொல்வதை கேட்கலாம்.
ம்.
அவங்க கொடுக்கறத நம்ம வாங்கிட்டு வச்சோம்னா நம்ம வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழ முடியும்.
ரொம்பவே தெளிவாக பகிர்ந்துக்கிட்டீங்க ஐயா உங்களோட உரையை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம சென்னையிலே நிறைய சித்தர்கள் மாதிரி ஆட்கள் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் ஐயா. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம உணவோ இல்லை தண்ணீரோ கொடுத்தா அது நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல பலன் கொடுக்குமா எப்படி ஐயா?
கண்டிப்பாக சென்னை மாநகரத்தில் முதல்ல உணவு கொடுப்பதோ தண்ணீர் கொடுப்பதோ பெரிய கருணை.
ம்.
அதனால தான் வள்ளலார் சொன்னார், அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை.
ம். ம்.
அந்த கருணையோடு யாருக்கு நீங்கள் உணவு கொடுத்தாலும் தண்ணீரை கொடுத்தாலும் அதில் இறைநிலை இருக்குது.
ம்.
அதில் மக்கள் அதை கொடுக்கும்போதே பாப சாப தோஷ தடைகள் அவர்களை விட்டு போகும்.
ம்.
கர்மாவே ஒழியும்னா பார்த்துங்களேன். சித்தர்களை வழிபாடு செய்தால் கர்மா ஒழியும். இது மாதிரி தான தர்மங்களை செய்தால் நிறைய அகலும். இப்போ பார்த்தீங்கன்னா பில்லி, சூன்யம், காத்து, கருப்பு, செய்வினை, ஏவல், துன்பம், துயரம், கடன் தொல்லை, தொழிலில் பிரச்சனை, தீராத வியாதிகள், மன உளைச்சல், தூக்கமின்மை, ஜானேறினால் முளம்பழுக்கள், பட்டக்காலிலே படும், காய்த்த மரத்துக்கே கல்லடி என பல பிரச்சனைகளோடு சென்னை மக்கள் இருந்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
அவங்க இந்த மாதிரியான ஆட்களுக்கு உதவி செய்யலாம். அவங்களுக்காக இவங்க சென்னை மாநகர மக்கள் எல்லாம் சேர்ந்து என்னை சென்னைக்கு வர சொல்லியிருக்காங்க. ஒரு ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம், விதியை மாற்றுவோம் சித்தர்கள் வழியில் அப்படின்னு. ஓரிரு வாரங்களில் சென்னை மக்களை சந்திக்கிறதுக்கு வர்றோம். அவர்களுக்கு எங்கள் மூலமாக அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய அந்த உபாயங்களை நாங்கள் சொல்லித் தருவோம். நீங்கள் சொல்கிற மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுப்பது மிக பரிபூர்ணமான ஒன்று. அதில் இறை ஆற்றலை அதன் மூலம் நாம் உணர முடியும். சித்தர்களுடைய சேவையாகவும் கருத முடியும். சித்தர்களுக்கே உணவு கொடுக்கும் அந்த கருணையை நாமும் பெற்றவர்களாக ஆயிடுவோம். பிரம்மத்தின் அவருடைய அருள் கருணைக்கு பாத்திரமாகும்.
ரொம்பவே சிறப்பாக சொல்லிட்டு வரீங்க ஐயா. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சித்தர்கள் கோவிலுக்குன்னு சொல்லிட்டு போவாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதி அடைந்த கோவில்களுக்கும் போவாங்க. இதில் உள்ள வேறுபாடுகள் என்ன? எந்த கோவிலுக்கு போனால் சிறப்பாக இருக்கும் ஐயா?
அதாவது சித்தர்கள் கோவிலுக்கு போவதும் சிறப்பு தான், ஜீவ சமாதிக்கு போவது அதை விட சிறப்பு.
ம். ம்.
சித்தர் கோவில்கள் என்றால் அங்கு வந்து சமாதியின் மீது சமாதி மறைக்கப்பட்டு லிங்கத்தையோ அல்லது வேறு ஏதேனும் ஒன்றையோ பிரதிஷ்டை செய்திருப்பார்கள்.
ம்.
அதை போய் வழிபடுற போது அவங்களுடைய அருளலை அந்த மண்டலம் முழுவதும் வியாபிச்சிருக்கும்.
ம். ம்.
அதுவும் ஒரு ஆனந்தத்தையும் நமக்கு அதன் மீது படுகின்ற தீர்த்தத்தையும் எடுத்துக்கிற போது எதிர்மறை அகலும், நிறைய ஆற்றலை நம்ம பெற முடியும்.
ம்.
ஆனால் ஜீவ சமாதிக்கு போனோம்னா காலை வச்சோம்னாலே அந்த மண்டலம் முழுவதும் அந்த பேரருள் கருணை நிறைஞ்சிருக்கும்.
ம். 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 ம்.
சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு போய் அது வேணும் இது வேணும், அதை கொடு இதை கொடு, பொன்னை கொடு, பொருளை கொடு, வீட்டை கொடு, நிலத்தை கொடு, கடையை கொடு, பணத்தை கொடு அப்படின்னு கேட்கக்கூடாது. உன்னுடைய மாறாத அன்பு ஒன்று என் மீது வேண்டும் என்று கேட்டால் அந்த ஜீவ சமாதியில் இருக்கக்கூடிய சித்தரினுடைய அருள் கருணை நம்ம மேலே பற்றுச்சுனாலே மீதியெல்லாம் தன்னை போல வந்துடும். மீதி எல்லாவற்றையுமே மனிதனே உருவாக்க முடியும். மனிதனால் உருவாக்க முடியாதது இறையினுடைய அருள் கொடை. அந்த இறையினுடைய அருள் கொடையை சித்தர்கள் நிறைய வச்சிருக்காங்க. நம்ம போய் மனமுருகி வேண்டணும்னா 100% கேட்டது கிடைக்கும். ஆக சித்தர் ஆலயங்களுக்கு செல்வதை காட்டிலும் சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள் அமர்ந்து யோகம், தியானம், தவம் செய்து எதையும் கேட்காமல் அவங்களுடைய பரிபூர்ணமான ஆசியை, அருளாசியை, அவர்கள் மீது வைத்திருக்கும் அன்பை நாம் வெளிப்படுத்தி அவர்கள் நம் மீது படக்கூடிய அந்த கருணை மலையை பெற்றுக்கொண்டாலே எல்லாம் வந்து சேரும். வாராத செல்வம் வரும், கிடைக்காத தொழில்கள் அமையும், கிடைக்காத செல்வம் வந்து பெருகும். அவருடைய அருட்கருணை இருந்துவிட்டால் தோல்விக்கே இடமில்லை, வெற்றி மேல் வெற்றி. அப்படிப்பட்ட வெற்றி மேல் வெற்றியை தருவதற்காகத்தான் உலகத்திலேயே 18 சித்தர்களுக்கு தனி சன்னதி மேற்கு தொடர்ச்சி மலையில பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் ஆனைமலை சாரல் என்கின்ற இடத்துல உருவாக்கியிருக்கிறோம்.
ம்.
அந்த இடத்துக்கு வர்றவங்களுக்கு 100% அவங்களுடைய ஆற்றலை அள்ளி வழங்குவதோட நோய் நொடி தீர்க்கிறோம். எங்களுடைய இடத்துல பார்த்தீங்கன்னா பசி, பிணி, கல்வி. பசிக்கு உணவு வழங்கிட்டு வர்றோம் அத்தனை உயிர்களுக்கும். பிணிக்கு மருந்து கொடுத்துட்டு இருக்கோம். சித்த மருத்துவர்களை கொண்டு மூலிகைகளை ஆராய்ச்சி செய்து அதன் மூலமாக மூலிகை மருந்துகளை கொடுத்து பரிபூர்ணமாக குணப்படுத்திட்டு வர்றோம்.
ம்.
அதே போல் ஏழை எளிய மக்களும் நல்ல கல்வி பெறணுங்கிறதுக்காக ஒரு தரமான ஒரு கல்வி நிறுவனத்தை நடத்திட்டு வரோம். எல்லாமே இலவசம்தான். மக்களால் அங்கு வந்து நடப்பதை பார்த்து சித்தனுடைய பேரருளையும் எடுத்துக்கலாம், சித்தனுடைய பேரருள் கருணையை பெற்றுக்கலாம். ஏன்னா உலகத்திலேயே 18 சித்தர்களுக்கு முதல் தனி பெரும் கோவில் அதுதான்.
ம்ஹும்.
அங்கே கால வாழ்க்கையில் ஒரு முறையாவது வைக்கணும்.
ம்.
இஸ்லாமியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா காபாவுக்கு போயிட்டு வருவாங்க.
ம்.
அதே போல கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஜெருசலம் போயிட்டு வருவாங்க. நம்ம இந்துக்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது சரித்திர புகழ்வாய்ந்த இந்த 18 சித்தர்களுக்கு உலகத்திலேயே தனிப்பெரும் கோவிலான ஆனைமலை சாரல், மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு ஓரத்திலே இயற்கை எழில் சூழ்ந்த ஆனைமலை சாரல் என்கின்ற அந்த மலை அடிவாரத்திலே 18 சித்தர்களுக்கு ஆலயம் இருக்கிறது.
ம்.
அங்கு ஒரு ஜீவ சமாதியும் இருக்கிறது. 18 சித்தர்களுக்கான கோவிலும் ஜீவ சமாதியும் மூலிகை ஆராய்ச்சி மையமும் ஒரு கல்வி நிறுவனமும் சேவா கேந்திரமாக அங்கு செயல்பட்டு வருது.
ம்.
ஏழை எளிய மக்கள் வந்து தங்கிக்கலாம், உணவு சாப்பிட்டுக்கலாம், சேவைகளை செய்யலாம். எல்லாம் அற்புதமாக அங்கே நடந்துட்டு இருக்குது. வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதரும் இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இடத்துல கால் பதிக்க வேண்டும் என்று அன்போடு வேண்டுகின்றேன்.
ஆனைமலை கோயில் பத்தி ரொம்பவே சிறப்பா சொன்னீங்க ஐயா. இப்போ வந்து பெண்கள் வந்து நார்மலா ஒரு கோவிலுக்குன்னா வந்து போவாங்க. பட் ஆனா இதுவே அவங்களுக்கு வந்து மாதவிடாய் போன்ற பிரச்சனைகள்லாம் வந்துச்சுன்னா போக முடியாது. ஆனா சித்தர் கோவிலுக்கு இந்த மாதிரி இன்னல் இருக்கும்போது போலாமா இல்ல போகக்கூடாதா ஐயா?
அதாவதுங்க, இறை மூர்த்திகள் வச்சிருப்பாங்க. அபிஷேக ஆராதனை பண்ற இடங்களுக்குள்ள எந்த கோயிலுக்கு போனாலும் விட மாட்டாங்க.
ம்.
ஆனால் சித்தர்களுடைய கோவிலுக்கு யார் வேண்டுமானாலும் செல்லலாம்.
ம்.
அதில் குளிக்கணும், பல்லு விளக்கணும், முகம் கழுவணும், பெண்கள் வீட்டுக்கு விளக்கு, அல்லது இறந்துட்டாங்க, பங்காளி இறந்துட்டாரு, வீட்டில் தீட்டு இருக்குது, வீட்டில் அடைச்சி வச்சிருக்காங்க, தீபம் போட்டுட்டு இருக்காங்க என்று எந்த தீட்டும் கிடையாது.
ம். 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 ம்.
பெண்களுக்கு இயற்கையாக உள்ளன்போடு உள்ள தூய்மையோடு கருவறைக்குள்ளே சென்று வழிபடலாம்.
ம். ம்.
எங்கேங்க? சித்தர்களுடைய சமாதிகளில் கருவறைக்குள்ளேயே போகலாம்.
ம்ஹும். ம்.
ஆனைமலையில் இருக்கக்கூடிய அந்த சத்யேந்திர சித்தர் பீடமும் அகண்ட கருவறை கொண்ட 18 சித்தர்களை கொண்ட கோவில்.
ம்.
பெண்களே கருவறைக்குள் சென்று அவர்களே, அங்க பூசாரி எல்லாம் கிடையாது, வர்றவங்களே பூஜை செய்து ஆத்மார்த்தமாக சித்தர்களுடைய அருளை பெற்று அந்த கலச நீரை அவர்களே மூர்த்திகளின் மீது விட்டு அபிஷேகம் செய்து போடலாம்.
ம். ம்.
இது பல்லு விளக்கணும், குளிக்கணும், தீட்டு எதுவும் கிடையாது.
ம். ம்.
இயற்கையாக நடக்கும் எந்த உடல் உபாதைகளுக்கும் சித்தர்கள் விதிவிலக்கானவர்கள். அதையெல்லாம் ஆமோதிக்கிறது இல்லைங்க. யார் வேண்டுமானாலும் எந்த நிலையிலும் உள்ள தூய்மையோடு உண்மையாக அன்பாக மனமுருகி போய் அவங்களுடைய சித்தர்களுடைய திருவடியை பிடிச்சிட்டோம்னா அதே பாபசாப தோஷம் போயிடும். ஆக பெண்களும் கருவறைக்குள்ளே போகலாம், பூஜை செய்யலாம். சித்தர் ஜீவசமாதியில் ஆனைமலைக்கு அந்த வாய்ப்பை நம்ம கொடுத்துருக்கோம். சில பேர் புராதான அந்த சடங்குகள் இருக்கிறவங்க தான் பெண்கள் வரக்கூடாது என்று ஒரு கொள்கைகளை வச்சுருப்பாங்க.
ம் ம் ம்
பட் அதெல்லாம் தகர்த்தெறியப்பட வேண்டும். இந்த நவநாகரிக காலத்தில் பெண்களுக்கு ஏற்படும் இந்த தடுத்து நிறுத்தல தடுத்து முதல்ல நிறுத்தணும்.
ம் ம்
இயற்கையாக நடக்கும் எந்த ஒரு நிகழ்வுகளுக்கும் அந்த பெண் காரணமாக இல்லையே.
ம்
அப்படி இருக்கும்போது அவர்களை நீ உள்ளே வரக்கூடாது என்று அவமரியாதை செய்வது சரியானதல்ல.
ம்.
எல்லோரும் எல்லா இடத்திற்கும் சென்று எந்த நேரத்திலும் வழிபடலாம் சித்தர்கள் கோவில்களில்.
நல்ல ஒரு பதில் சொன்னீங்க ஐயா. ஏன்னா எல்லா மக்களுக்குமே இந்த ஒரு குழப்பம் இருக்கு, போகலாமா போகக்கூடாது, சித்தர் கோவிலுக்கு வந்து மாதவிடாயின் போது போகலாமா போகக்கூடாதா? ஏன்னா மோஸ்ட்லி எல்லாருமே போகக்கூடாது அப்படின்னு தான் சொன்னாங்க. பட் ரொம்பவே தெளிவா உங்களோட உரையை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஏன்னா மாதவிடாய் என்பது மட்டும் தீட்டல்ல. ஒருவர் இறந்துட்டாங்க, 6 மாசம் போகக்கூடாது, 1 வருஷம் போகக்கூடாது, அதெல்லாம் சித்தர்கள் கோவிலில் எதுவுமே கிடையாது.
ம். ஆமா ஆமா. ம் ம் ம்.
யார் வேண்டுமானாலும் எப்பொழுதும் எந்த தருணத்திலும் நேரடியாக கர்ப்பகிரகத்துக்குள்ளே போய் வணங்கலாம்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.